Hi students, welcome to Chennai IAS Academy. இனி நம்ம ஒரு சப்ஜெக்டையோ அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு டாபிக் ஏதாவது கொஸ்டின்ஸோ எதுவும் டிஸ்கஸ் பண்ண போறது கிடையாது. நீ படிச்சிருக்கியா அப்படிங்கிற விஷயத்த உன்னையே நீயே செல்ஃப் எவாலுவேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, சுய பரிசோதனை அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பேச போறேன். ஓகேங்களா? என்ன சார் அப்படின்னா, இன்னைக்கு டேட்ல இருந்து கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு 45 நாட்கள் இருக்குது. 40 days மோர். எதுக்காக சார் 40 days மோர் அப்படின்னா, உன்னுடைய வேலை, ஓகேங்களா, அரசு வேலை உன்னுடைய கனவாக இருந்து எத்தனையோ வருடங்கள் படிச்சிருக்கலாம், எத்தனையோ மாதங்கள் படிக்கலாம் இந்த தேர்வுக்காக. அந்த ஒரு நாளுக்காக எவ்வளவு நேரம் யோசிச்சிருப்பல, அந்த ஒரு நாள் 3 மணி நேரம் தான் நீ எக்ஸாம் எழுத போற. ஆனா அதுக்காக எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மணி நேரத்தை நீ செலவு பண்ணிருப்ப. அந்த நாள் வருவதற்கு இன்னும் உனக்கு 45 நாட்கள் இருக்குது. அப்போ உன் கையில இதுக்கு முன்னாடி எத்தனையோ நாட்கள் இருந்தது. ஓகேங்களா? நிறைய வகை மாணவர்கள் இருப்பீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய வகை மாணவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஒண்ணு வந்து மேபி நல்லா படிச்சுட்டு இருக்கவங்களா இருப்பாங்க, அரைக்குறையா படிச்சுட்டு இருக்கவங்க இருப்பாங்க, படிக்காம சும்மா யூடியூப் மட்டும் பார்த்துட்டு படிக்கிறவங்க இருப்பாங்க. ஓகே, அப்போ இதுவே யாரா இருக்கட்டும் எல்லாருக்கும் உங்க கையில இன்னையில இருந்து 45 நாள் இருக்கு. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உங்க கையில வந்து 45 நாள், 45 டேஸ் இருக்குது. அப்ப பெரிய விஷயம் இந்த 45 நாள் இருக்குது. ஓகேங்களா? 45 நாள் தானே அப்படின்னு நினைக்காத, 45 நாட்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தோட நீ மைண்ட் செட் வச்சுட்டு அடுத்த 45 நாள் நான் என்ன பண்ண போறேன்? நான் குரூப் 4க்காக ஒரு வருஷம் கூட படிச்சிருக்கலாம். ஓகேவா? குரூப் 4க்காக நான் நோட்டிபிகேஷன் வந்ததுல இருந்து ராப்பகல தூங்காம, சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடாம, ஃப்ரெண்ட்ஸ் கூட நேரம் கழிக்காம, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எதுவுமே போகாம, நேரத்தை வீணாக்காம நான் உட்காந்து படிச்சிருக்கலாம். ஓகே, யாருனாலும் இந்த மாதிரி எப்படினாலும் நீங்க உட்காந்து படிச்சிருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போறியோ அதுதான் உன்னுடைய வேலையை வந்து நீ உன்னுடைய எக்ஸாம் டிட்டர்மின் பண்ண போகுது. அதான் சொல்லிட்டேன், நீ ஒரு வருடம் படித்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டாலும் ஒரு விஷயத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. ஓகேவா? சாரிடா சொல்லணும்னா 5 பைசா பிரயோஜனம் கிடையாது உண்மையை சொல்ல போனா. அப்போ அதை பிரயோஜனம் உள்ளதா மாத்தணும்னா நெக்ஸ்ட் 45 டேஸ், அடுத்த 45 டேஸ் நீ அதே எஃபர்ட்டோட வாரையா, அதுதான் மேட்ரு. ஓகே, இவ்வளவு நாள் படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தளர்வடைந்துடக்கூடாது. சரிங்களா? உன்னுடைய மனசை சோர்வடைந்துடக்கூடாது. அதே மாதிரி வெறும் படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, மிகப்பெரிய தவறு. ஓகே, நான் பார்த்த வரைக்கும் ஒரு 10 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா ஒரு 3 மாணவர்கள் தப்பு பண்ணுவாங்க. வெறும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், சிலபஸ் முடிக்கணும் சிலபஸ் முடிக்கணும், அந்த கார்னர் புக் படிக்கணும், அந்த புக்கை படிக்கிற, ப்ரீவியஸ் கொஸ்டின் படிக்கிற, இந்த அகாடமியில இந்த டெஸ்ட் போறதா, அது எதையோ பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு விஷயத்தை தவற விட்டுருப்பான். என்ன விஷயம்? கொஞ்சம் ஏர்லியா ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாம விட்டுருப்பான். ஓகேங்களா? அப்போ சொல்றோம்ல, 10 மாணவர்கள்ல 3 அல்லது 2 மாணவர்கள் இந்த தவற கம்பல்சரி செய்யறாங்க.
ஏன் செய்யறாங்க அப்படின்னா புரிதல் கிடையாது. போன வருஷமும் அதனாலதான் அவங்க கோட்டை விட்டுருப்பாங்க. போன வருஷமும் ஒரு மார்க் 2 மார்க் தான் கோட்டை விட்டுருப்பாங்கல்ல, அதே தப்பதான் பண்ணிருப்பாங்க. ஆனா பாஸ் பண்ண கூட போய் கேட்டு பாருங்க, நான் கொஞ்சம் ஏர்லியா ஃபுல் டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? அப்போ ஃபுல் டெஸ்ட்ங்கிறது நமக்கு மஸ்ட். அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு தான் நம்ம இறுதி சுற்று அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கிறோம். முழு தேர்வுங்கிற விஷயத்துல அது குறித்து ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனல்லையே நம்ம டீட்டெயிலா வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? திரும்பி நான் பேச விரும்பல, அது நினைவு கூர்ற அப்படி இருக்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம இந்த 45 நாட்கள் நீ என்ன செய்ய போற அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். சரிங்களா? ரைட்டா? சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிறத கவனிக்க வேணாம். நீ அதை இதுக்கு முன்னாடி இருக்கிறத நீ நினைச்சு கூட பார்க்காத, நீ படிச்சே படிக்கிற, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற? சரி, ரைட். அப்போ அந்த 45 டேஸ்ல என்னால என்ன சார் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? 45 நாள் இவ்வளவு சிலபஸ் இருக்குதா, என்னால என்ன முடியும்? அதே கொஞ்சமாவது முடிச்சு வச்சிருப்பேன். ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆவரேஜா படிக்கக்கூடிய மாணவனாக இருந்தா நீ நல்லா வந்து ஒரு 70% சிலபஸ் நீ முடிச்சு வச்சிருப்ப. நல்ல ஹார்ட் ஒர்க்கா நீ படிக்கிறவனா இருந்தா ஒரு 90 கூட நீ முடிச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ இனிமேல் உட்கார்ந்து டெஸ்ட் தான் பிராக்டிஸ் பண்ண போறோம்னு இருக்கலாம். ஆனால் ஆவரேஜ் மாணவர்களுக்கு தான் அதிகமா இருப்பீங்கன்னு அதுக்கு ஏற்ற மாதிரியே சொல்லிடுறேன். 70% நீ முடிச்சு வச்சிருக்கனா இந்த 45 டேஸ ஒரு 2 பங்கா பிரிச்சுக்கோ. ஓகே, 45 டேஸ் நீ 2 பங்கா பிரிச்சுக்கோ. ஓகேங்களா? எத்தனை 2 பங்கு அப்படின்னா 30 நாட்கள் ஒரு பங்கு, 15 நாட்கள் ஒரு பங்கு. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. 30 நாட்கள் ஒரு பங்கு, 15, ரெண்டையும் கூட்ட 45. இந்த 30 நாட்கள் என்ன பண்ண போறோம்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் 30 நாள், லாஸ்ட் 30 நாள் கிடையாது, ஃபர்ஸ்ட் 30 நாள். இன்னையில இருந்து அடுத்த 30 நாள், அடுத்த ஒரு மாதம் நீ என்ன பண்ண போற, அந்த ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி 15 நாள். ஓகேங்களா? எடுத்துக்காட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு மே 25ஆம் தேதி அந்த ரேஞ்சில இருந்து நீ என்ன பண்ண போற, இது எல்லாத்தையும் நான் இதுல சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த 30 நாள் என்ன பண்ண போற அப்படின்னா, நீ மேபி தமிழ்ல பகுதி ஆ ஆ இ 3 டாபிக் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து 6th to 12th வரைக்கும் படிச்சதுல அங்கங்க அரைக்குறையா விட்டு ஒரு 70% சிலபஸ் தான் முடிச்சிருக்கேன். சரியா? கணிதம் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டேன் சார், கொஞ்சம் எனக்கு இந்த சம்மு மட்டும் வர மாட்டேங்குதுன்னா அந்த அளவியல் மென்சுரேஷன் சம் மட்டும் வரவே மாட்டேங்குது, ஃபார்முலா மண்டையை போட்டு பிச்சுக்குது, அந்த மாதிரி இருக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயத்துல ஒரு 80% சிலபஸ் முடிச்சிட்டேன் சார். ஜிகேனாலே எனக்கு தலை வலிக்கு சார், ஜாகிரபி படிக்க முடியல, history தான் பேர் வைக்க முடியல, பேர் ஞாபகம் வைக்க முடியல, இயர் ஞாபகம் வைக்க முடியல, கடுப்பா இருக்கும். அது UNIT 8 தான் போயிட்டீங்கன்னா கடுப்பா தான் இருக்கும், வேற வழி கிடையாது, படிச்சா ஆகணும், கிணத்துக்குள்ள விழுந்தாச்சு நீச்சல் அடிச்சுதான் ஆகணும். அப்போ இந்த பொது அறிவுல கண்டிப்பா எல்லாரும் tamil tamil மாங்கு மாங்கு tamil முடிப்பாங்க, MATHS MATHS முடிப்போம், பொது அறிவு ஆகாத இருப்பீங்க. ஒரு 60% தான் முடிச்சிருப்பீங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், உண்மையை சொல்ல போனா நிறைய மாணவர்கள் இன்னும் கரண்ட் அஃபேர்ஸே படிக்காம தான் இருப்பீங்க. உண்மை ஃபேக்ட்னா நீயே வந்து என்ன பண்ணுவேன்னா கமெண்ட் பண்ணுவ பாரு. ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னமும் டச் பண்ணாமே இருப்பேன். கரண்ட் அஃபேர்ஸ்ல தொட்டே பார்க்கல சார், எப்படி என்ன நடந்ததே எனக்கு தெரியாது கடைசி ஒரு 7-8 மாசத்துல. அதெல்லாம் பெண்டிங் தான் சேர்த்து வச்சுக்கோ. அதே மாதிரி ஒரு சில டாபிக் தான் அங்கங்க விட்டுருப்பேன், இதெல்லாம் வேணாம் எனக்கு கடுப்பா இருக்கு, சவுத் இந்தியன் கிங்டம் இருக்காத சோழர்கள் பாண்டியர்கள் தான் வேணாம் அப்படி விட்டுருப்பேன். ஓகே, அதெல்லாம் சேர்த்து 60%. அப்போ மீதி ஒரு 30%, இங்க ஒரு 20%, இங்க ஒரு 40%. இந்த சிலபஸ உன்னால முடிஞ்ச அளவுக்கு, நான் சொல்றேன் முடிஞ்ச அளவுக்கு இந்த 30 நாளை நீ பிராக்டிஸ் பண்ணு. ஓகேவா? இந்த மீதி இருக்கக்கூடிய சிலபஸை உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த 30 நாட்கள் மட்டும் நீ அயராத உழைப்பு போட்டுரு. ஓகேவா? அந்த 30 நாட்கள் அயராத உழைப்பு போட்டுக்கிட்டு இருக்க வேலையிலேயே நீ ரிவிஷன் டெஸ்டை எழுத பழகிக்கும். ஓகேங்களா? ஒரு டாபிக்கை இப்ப நான் வந்து ஜியாகிரபி ஃபுல்லா முடிச்சிட்டேன் சார். பா ஜியாகிரபி என்ன எது கேட்டீங்கன்னா சொல்லிருப்பேன் சார். 10th புக்கில் கேட்டு பாருங்க. ஓகேவா? எந்த ரோடு நீளமானது, எங்க ரயில்வே சோன் இருக்குது, என்ன பயிர் எந்த சீசன்ல விளைவிக்கிறாங்க, உற்பத்தி நம்ம எத்தனை இருக்கிறோம், எல்லாமே கேளுங்க சார், டக்கு டக்குன்னு நான் சொல்லுறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அதை ஒரு தேர்வாக எழுதி பார்க்கும்போது தான் நீங்க நிறைய இடத்துல கோட்டை விடுவீங்க. அப்போ இதை முடிச்சிட்டு இருக்க வேலையில அப்பவே ரிவிஷன் டெஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு நம்ம இறுதி சுற்றுல ஒரு 5 ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஜிஎஸ் மட்டுமே பிளஸ் அந்த ரிவிஷன் டெஸ்ட்லேயே தமிழையும் கொடுத்துருப்போம். அப்போ அந்த ரிவிஷன் டெஸ்ட்டை நீ பிராக்டிஸ் பண்ணிப்பார். ஓகே, நான் தேர்வு எழுது எழுதுன்னு ஏன் சொல்றேன்னா, அதை எழுதுனா மட்டும்தான் அதுக்குரிய உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். சும்மா வெறும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா படிச்ச மாதிரி மண்டையில ஏறிட்டு ஏறிட்டு அப்படிதான் இருக்கும். ஆனா தேர்வு எழுதும் போதுதான் நமக்கு ஞாபகம் வருதா, நம்மளால அதை நினைவு கூற முடியுது, எல்லாமே தெரியும். அதனால இந்த 30 நாள்ல ஒரு 5 ரிவிஷன் டெஸ்டாவது எழுத பழகிக்கோ. மீதி சிலபஸ் முடிச்சுட்டு மீதி 15 நாள் இருக்கு சார். தயவு செஞ்சு இந்த 15 நாள்ல புதுசா எதையுமே படிக்காது. திருப்பி சொல்லிட்டேன், 15 நாள்ல புதுசா ஏதாவது விட்டு போயிட்டு சார் அதை படிச்சிடுறேன்னு நினைச்சு எதையும் பண்ணிடாத, மகா தப்பாயிரும். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் கூட நீ பண்ணணும் நான் சொல்லுவேன். என்னுடைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டேன்னா கடைசி நேரத்துல தான் உட்காந்து கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேர் படிப்பாங்க. ஒண்ணுமே வரவும் செய்யாது, ஒண்ணுமே நினைவும் கூற முடியாது, வேஸ்ட் படிக்கிறது. மற்ற சப்ஜெக்ட்ல மறந்து போயிடும். அதனால கடைசி 15 நாள் புதுசா எதையுமே கையில் எடுக்காது. புதுசா ஸ்லைடுல எடுத்து போடுற பாருங்க. லாஸ்ட் 15 டேஸ்ல நோ நியூ டாபிக்ஸ். ஓகேவா? புது டாபிக் எதையும் கையில் எடுக்காத. SCIENCE அமிதம் காரம் படிக்கவே இல்லை, படிக்கிறவ விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு. படிக்கிறதா இருந்தா 30 நாள் படிச்சிரு, இல்லைன்னா அந்த தயவு செஞ்சு எடுத்துடாது, அவ்வளவுதான். உனக்கு நீயே மண்ணை வாரி போடுறது சமம். ஓகேங்களா? அப்ப லாஸ்ட் 15 நாள் நியூ டாபிக் எதையும் எடுக்காத. ரீட், ரிவைஸ், ரீடெஸ்ட், திருப்பி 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 பண்ணிட்டே இரு. ஓகேவா? ரீட் பண்ணிட்டே இரு, படிச்சதே ரிவைஸ் பண்ணிட்டே இரு, ரீடெஸ்ட், டெஸ்ட போட்டுக்கிட்டே இரு, மாத்தி மாத்தி போட்டே இரு. இதை மட்டும் தான் நீ பண்ண போற. ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ண போற. ஓகே, கம்பல்சரி லாஸ்ட் 15 நாள் நான் அதை அட்ஜஸ்ட்மெண்டே கொடுக்க மாட்டேன். லாஸ்ட் 10 நாளாவது அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. கம்பல்சரி லாஸ்ட் 15 நாள் நீ ஃபுல் டெஸ்ட் போடுற, குறைஞ்சது ஒரு 10 ஆவது போட்டுரு. ஓகேவா? குறைஞ்சது 10, மேக்சிமம் 20. அது உன்னோடைய திறமை. ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் போட்டு டயர்ட் ஆகி தூங்குறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 2 ஃபுல் டெஸ்ட் எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. ஓகே, அது உன்னுடைய கட்ஸ் தான், அதை நீ தான் முடிவு பண்ணிக்கணும். ஓகே, அப்ப 10 ஃபுல் டெஸ்ட் அட்லீஸ்ட் போடு, அப்படின்னா 20 ஃபுல் டெஸ்ட் போட்டுக்கோ. ஓகேங்களா? நான் எல்லா தரப்பும் மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? அதனால இந்த 3 விஷயம் தான் நீ லாஸ்ட் 15 நாள் பண்ணணும். தயவு செஞ்சு நீ வேற எதையும் பண்ணிடாத. லாஸ்ட் 15 நாள் உட்கார்ந்துட்டு வேற ஏதாவது நீ பண்ணனா அப்புறம் நீ எவ்வளவு நாட்கள் படிச்சது, இவ்வளவு நேரம் செலவு பண்ண எதுவுமே பிரயோஜனம் அளிக்காம போயிடும். நான் பயமுறுத்த நினைக்காத, ஒரு அட்வைஸா சொல்றேன், அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப லாஸ்ட் 15 நாள் இதை பண்ண போறேன். மீதி இருக்கக்கூடிய 30 நாட்களை இவ்வளவு கவர் பண்ண போறேன். ஓகேங்களா? அப்ப இதுக்கு ஒரு ஆயுதமாக தான் நம்ம வந்து இறுதி சுற்று டெஸ்ட் பேட்சை வந்து நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இறுதி சுற்றுல ஃபுல் டெஸ்ட் இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. TNPSC உடைய பேட்டர்ன்ல TNPSC மாதிரியே கொஸ்டின் மாடல், OMR எல்லாமே அதே ஃபீல் கொடுக்கறதுக்காக உங்க வீட்டுக்கே கொரியர் வரும். ஆன்லைன்ல சாஃப்ட் காப்பி வாங்கிக்கலாம். வேலூர் கேம்பஸ்ல வந்து எதனா கூட எழுதிக்கலாம், பசங்களோட பசங்களா. ஓகே, எதுனாலும் உங்களுடைய விருப்பம் தான். எனிவே நான் சொல்றது நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். 45 நாள் இனிமேல் இருக்கக்கூடிய நாட்களை நீங்க பயன்படுத்திக்கணும். இதுக்கு அப்புறம் போனதை நினைச்சு கவலைப்படாத. இதுக்கப்புறம் என்ன இருக்கோ அதை நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. ஓகேங்களா? இதுதான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயம். இதுக்கு தாண்டியும் உனக்கு ஏதாவது சார் எனக்கு இன்னமும் ஒரு சில விஷயம் தான் நெருடலாவே இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் படிக்கணுமா வேணாமா, அந்த மாதிரி ஏதாவது உங்க தரப்புல இருந்து அதை கமெண்ட் கூட பண்ணுங்க. அடுத்த வீடியோக்களை நம்ம அதை பத்தி பேசலாம். சரிங்களா? நன்றி.